TET மற்றும் TRBயில் கேட்கக்கூடிய மற்றொரு வினா, மரபு தொடர் பிழையை நீக்கி எழுதுக. இந்த மரபு தொடர் அப்படிங்கிறது வழி வழியாக நம்முடைய முன்னோர்கள் சொன்னதே அப்படியே நம்ம பின்பற்றி வருவதுதான் மரபு. அது காரண பேராகவும் இருக்கலாம், இடுகுறி பேராகவும் இருக்கலாம். இப்போது சோறு உண்டான், சோறு உண் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வெற்றிலையையும் பழத்தையும் தின் அப்படின்னு சொல்லணும். சோறை தின்கிறான்னு சொல்லக்கூடாது. சோறை உண்கிறான் தான். வெற்றிலையும் பழத்தையும் தான் தின்கிறான்னு சொல்லணும். அதே போல் வயலில் இருக்கக்கூடிய களையை எடுக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது, களை பறித்தல்னு தான் சொல்லணும். இப்போ திரி இருக்குது பார்த்தீங்களா, அகல் விளக்கு திரி, திரியை கொளுத்து அப்படின்னு தான் சொல்லணும். வெடியினுடைய திரியை கொளுத்துன்னு தான் சொல்லணும். ஆனால் விளக்கை ஏற்றுன்னு சொல்லணும். இதே வந்து அக்னி குண்டத்தில் தீ, அதை வந்து ஏற்றுன்னு சொல்லக்கூடாது, கொளுத்துன்னு சொல்லக்கூடாது, தீ மூட்டு அப்படின்னு சொல்லணும். எனவே திரியை கொளுத்து, விளக்கை ஏற்று, தீ மூட்டுன்னு சொல்லணும். அதுபோல் நீர் விடு, வயலுக்கு நீர் விடுன்னு சொல்லக்கூடாது, நீர் பாய்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். வாசலில் கோலம் போடு அப்படின்னு சொல்கிறதில்ல, அது மரபு இல்லை. வாசலில் கோலம் இடு. அவளை பால் குடித்தான் அப்படின்னு சொல்வது தவறு. பால் பருகினான் என்பது தான் சரி. அப்போ குடித்தான் என்பது தவறு. அதே கவிதை எழுதினான் அப்படிங்கிறாங்க, அது தவறு. கவிதை இயற்றுகிறது தான், கவிதை இயற்றினான், இயற்று அப்படிங்கிறது தான் சரி. ஆனால் நூலை இயற்றுகிறான்னு சொல்லக்கூடாது, நூலை எழுதுகிறான்னு சொல்லணும். நூல் எழுதுகிறான் அப்படின்னு சொல்லணும். அதுபோல் நார் எடுக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க, மட்டையிலேருந்து நார் எடுக்கிறான்னு சொல்கிறாங்க. நார் எடுத்தல் என்பது தவறு, நார் கிழித்தான் என்பதுதான் சரி. நார் கிழித்தல். அதுபோல் குடம் செய்கிறான், பாத்திரங்களாகிய ஒன்றாகிய குடத்தை செய்கிறான் அப்படின்னு சொல்வது தவறு. குடம் வனைகிறான் அப்படின்னு சொல்கிறது தான் தவறு, சரி. குடம் வனைகிறான். அதுபோல் கூரை போடுகிறான் அப்படின்னு சொல்வதும் தவறு. கூரை வேய்கிறான் என்பதுதான் சரி. அதுபோல் உரலை குத்துகிறான் அப்படின்னு சொல்வதும் தவறு. உரலை இடிக்கிறான், இடித்தல், அதுதான் இடியாப்பம்னு சொல்கிறது. அந்த அரிசியை உரலை வச்சு இடித்து அதில் ஆப்பம் சுடுகிற போது அது இடியாப்பம் அப்படின்னு சொல்கிறது. இவ்வாறு மரபு தொடரை நாம் மிக சிறந்த முறையில் பின்பற்றி தேர்வு வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.